அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA, நான் உங்கள் சந்தோஷம். பதினஞ்சு பர்சன்ட் ஸ்டாலின். சவுக்கு வலையொலியின் பணியாளர் கைது, மீண்டும் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. இதுதான் இன்றைய தலைப்பு. சவுக்கு வலையொலியினுடைய பணியாளராக இருந்த சட்டக்கல்லூரி மாணவர் கார்த்திக் கோவிந்தராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல் மேலும் ஒருவரும் மணிவண்ணன் என்கிற அவருடைய ஆதரவாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவானவர்கள் அனைவரும் விரட்டப்படுகிறார்கள். அவரிடம் பணியாற்றிய முத்தலிப் என்கிற ஒரு நிருபரும் அவரிடமிருந்து விலகி போய்விட்டார் அச்சத்தில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதற்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம்னு பார்த்தோம்னா, உலகின் மிகப்பெரிய ஊழல் நாடு இந்தியா. உலகத்தில் இந்தியாவை நீக்கி உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா நாடுகளின் ஊழலை ஒரு தட்டிலையும் இந்தியாவின் ஊழலை ஒரு தட்டிலையும் வச்சா நம்ம கோவை சரளா மொழியில் டர்ருன்னு கீழே இறங்கும் இந்தியாவினுடைய ஊழல். அவ்வளவு மோசமான ஊழல் இந்தியாவில். கிட்டத்தட்ட ஆண்டு பட்ஜெட், மத்திய அரசின் பட்ஜெட் மட்டும் சுமார் நாற்பது லட்சம் கோடி. அத்தனையும் ஊழல். போடுற திட்டம் அத்தனையும் ஊழல். கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அரசு கோடீஸ்வரர்களுக்கு பதினோரு லட்சம் கோடி, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பதினாறு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்திருக்கிறது. ஆனால் மாணவர் கடன் வெறும் பதினோரு பதினோராயிரம் கோடி தான், அதை தள்ளுபடி செய்ய மறுத்துவிட்டது. இப்படி போடுகிற திட்டங்களும் அத்தனையும் ஊழல். எந்த திட்டமும் மக்களிடம் போய் சேரவில்லை. அதுலேயும் இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் நாடு. அதாவது உலக நாடுகள் அனைத்தையும் பின்னுக்கு தள்ளுகிற அளவிற்கு மொத்த ஊழலும் இந்தியாவின் ஊழலையும் ஒப்பிட்டால் இந்தியா தான் மிகப்பெரிய ஊழல் என்றால், இதில் இந்தியாவிலேயே மிக மோசமான ஒரு ஊழல் மாநிலம், ஊழலின் தந்தை என்றால் அது தமிழ்நாடு தான். அதுலேயும் இந்த ஊழலை துவக்கி வச்சதே திமுக தான். பின்னால் அப்போதே சர்க்காரியா கமிஷன் சொல்லியிருக்கிறது, விஞ்ஞான ஊழல், விஞ்ஞான ஊழல் என்று. வீராண ஊழல் கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய ஊழல். அது அவர் சொன்னதில் விஞ்ஞான ஊழல்னு சொன்னார், வெளியில் தெரியாமல் ஊழல் பண்ணுறது. அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆட்சி செய்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதிரி புதிரியாக ஊழல் செய்தவர். சுமார் ஐயாயிரம் ஏக்கர் நிலங்களை பறித்தவர், மலைகளை வாங்கியவர், ஏழு கிலோவிற்கு மேல் தங்கத்தை சேமித்தார், நானூற்றி ஐம்பது கிலோவிற்கு வெள்ளி நகைகளை வாங்கி குவித்தார், வெள்ளிகளை. அதற்கு மேலும் வைரம் வைடூரியம் என்று வாங்கி குவித்தவர். ஊழலின் உச்சம் தொட்ட ஒரு பெண்மணி புரட்சி தலைவி அம்மா. அவருடைய ஆட்சி காலத்தில் ஊழலுக்கு எதிராக அன்னைக்கு பேசுனது நக்கீரன். ரொம்ப தீவிரமாக பேசினாங்க நக்கீரன், தராசு ரெண்டுமே. நக்கீரன் ரொம்ப தீவிரமாக பேசவும் நக்கீரன் பட்ட பாட்டுக்கு அளவே இல்லை. அவருடைய அவருக்காக நக்கீரன் பத்திரிகையை அச்சிட்டு அச்சிட்டு வெளியிட்ட அச்சகர் தாக்கப்பட்டார். அது ஏதோ ஒன்று நடந்தது, கொஞ்சம் நினைவில்லை. அதுபோல் தராசு அலுவலகம் தாக்கப்பட்டது, சிலர் கொல்லப்பட்டார்கள். அதுபோல் வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் தாக்கப்பட்டார். ஆட்சி மிக உக்கிரமாக இருந்தது. தனக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது என்கிற அளவிற்கு வாய்ப்பூட்டு சட்டங்களை நிறைவேற்றியவர் புரட்சி தலைவி. அதுக்கு பிறகு இன்னைக்கு பார்த்தா ஸ்டாலின் தான். ஸ்டாலின் ஜெயலலிதா ஒரு பங்குன்னா ஸ்டாலின் அவரை விட பதினஞ்சு பங்கு மோசமான ஆட்சி என்று சொல்லலாம். மீண்டும் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு தமிழ்நாட்டில் நடக்குது என்று சொல்லலாம். அன்றைக்கு ஜெயலலிதாவின் ஆட்சிக்கு ரஜினிகாந்த் முடி கட்டினார். இன்றைக்கு யார் கட்டுவார்கள் என்பதை இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டுகளில் இரண்டு ஆண்டுகளில் தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஜூன் நாலுக்கு பிறகு ஒரு கால் மீண்டும் பிரதமர் மோடி பிரதமரானால் திமுகவிற்கு முடிவுரை எழுதுவார் என்று நாம் உறுதியாக நம்பலாம். அதற்கு முன் தமிழ்நாட்டில் இன்றைய சூழலில் பார்த்தோமானால் ஊழலுக்கு எதிராக பேசுவதற்கு ஆளே இல்லை. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் ஆட்சியில் கலைஞர் சொல்வார், எம்ஜிஆரை ஒரு ஊழல் பெருவழியாகவே முழுமையாக அறிமுகப்படுத்தியவர் கலைஞர். அதுபோல் டிஆர் கூட பாடல் எல்லாம் எழுதினார், லஞ்சம் லஞ்சம் கோடிக்கணக்கில் லஞ்சம் என்று. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மக்களின் முகமாக ஊழலுக்கு எதிராக பேசுகிற மிகச்சிறந்த முன்னோடி என்றால் அது சவுக்கு சங்கர் தான். அதற்கு அடுத்த நிலையில் தமிழா தமிழா பாண்டியன் இருக்கிறார். அறப்போர் இயக்கம் மிக சிறப்பாக செயல்படுகிறது. இந்த மூன்று பேரும் மிக இந்த மண்ணின் மிக முக்கியமான மனிதர்கள். இதில் சவுக்கு சங்கர், தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்களின் ஊழலுக்கு எதிரான பேச்சு என்பது மிக அபூர்வமானது, ஆற்றல் மிக்கது. ஆனாலும் அவர்களோடு நாம் எல்லா வகையிலும் ஒற்றுப்போவர் ஒத்துப்போவது இல்லை. ஏனென்றால் தமிழா தமிழா பாண்டியனை எடுத்துக்கொண்டால் ஒரு பக்கம் ஈழத்துக்கு ஆதரவாக பேசுவார், இன்னொரு பக்கம் துரோகிகளோடு கை கோர்த்து கொள்வார். அது அவருடைய பாணி. அது நமக்கு தேவையில்லை. அவர் ஊழலுக்கு எதிராக அவர் பேசுகிற பேச்சு என்பது இந்த மண்ணின் மிக முக்கிய தேவை. அதுபோல் சவுக்கு சங்கர், ஊழலுக்கு எதிராக பேசுகிற சவுக்கு சங்கர் இன்னொரு ஊழல் கட்சியான அதிமுகவோடு கூட்டணி அமைப்பது அது எப்படி என்று நமக்கு தெரியலை. இன்னும் பல விவகாரங்களில் நம்ம சவுக்கு சங்கரோடு ஒத்துப்போவதில்லை. விழுப்புரம் மாணவி கொலை, அதில் அவருடைய நிலைப்பாடு. ஆனால் நாம் அனைவரோடும் ஒத்துப்போவது இந்த ஊழல் பிரச்சனை பேசுகிற யாராக இருந்தாலும் அவர்களோடு கைகோர்த்து நிற்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான். ஊழலுக்கு எதிராக பேசினால் ஸ்டாலினுக்கு வருகிற கோபம் அளவே இல்லை. தனக்கு நமக்கு எதிராக ஊழலுக்கு எதிராக பேசுவதா, ஊழல் பிரச்சனை கிளப்புவதா? அடக்கியே தீர்வோம், அழித்தே தீர்வோம். ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கலைஞரின் வாரிசு என்று சொல்வதை விட ஜெயலலிதாவின் வாரிசு என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ஆக்ரோஷமான அசிங்கமான நடவடிக்கைகளை செய்வது ஜெயலலிதா மட்டும்தான். அதை அப்படியே இன்றைக்கு ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். எடப்பாடியை கூட கலைஞரின் வாரிசு என்று சொல்லலாம். அப்படி நரித்தனமாக செயல்படுவது. இரண்டரை லட்சம் மக்கள் படுகொலையில் யோக்கியர் போலவே கடைசி வரை நாடகமாடியது கலைஞர். அதுபோல எடப்பாடியாரும் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது எனக்கு டிவியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன ஒரு செய்தியும் உண்டு. அதன் பின்னால் அது முகத்திரை கிழிந்தது. இல்லை, நாங்கள் அவ்வப்பொழுது அவருக்கு தகவல் தந்து கொண்டே இருந்தோம் என்று. ஆகவே நயவஞ்சகமான வேலையை காட்டுவது இந்த கலைஞர் எடப்பாடி. இது ஒரு வகைரா. அயோக்கியத்தனத்தை கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் செய்வது ஜெயலலிதா, ஸ்டாலின். ஒரு மந்திரி மந்திரி செந்தில் பாலாஜி ஊழல் வழக்கில் கைது செய்யப்படுகிறார். அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு இவருக்கு மனம் வரலை, கொஞ்சம் வெக்கப்படலை. நாட்டு மக்கள் காரி துப்புவானு, இவ்வளோ ஊழல் பண்ணிருக்க, ஏன் ஊழல் பண்ணலைன்னு சொல்கிறீங்களா செந்தில் பாலாஜி? செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணலையா? அவர் மீ அவர் மீதான குற்றச்சாட்டு தவறானதா? அடுத்தது அந்த பொன்முடின்னு ஒருத்தர் தண்டனைக்குள்ளாகிறாரு. அடித்தது ஒரு லட்சம் கோடி, வழக்கு ஒன்றே முக்கால் கோடி. தண்டனை கிடைச்சோன்னே நீதிமன்றத்தில் போய் கதறாரு. தண்டனை கிடைச்சோன்னே பதவி போயிடுச்சு. மேலே போய் கதறாரு, எங்களுக்கு வயசாகிடுச்சு, எங்களுக்கு ஜெயிலுக்கு போடாதீங்க.
இந்த வயசில் எங்களால் மந்திரி பதவி மட்டும்தான் அனுபவிக்க முடியும், வேலை பார்க்க முடியும், ஜெயிலெல்லாம் எங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்லி கதறினார். அதுக்கப்புறம் அந்த தீர்ப்பை தள்ளி வச்சாங்க. தீர்ப்பை தள்ளி வச்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கூட காத்துக்கிட்டு இருக்க முடியல ஸ்டாலினால். உடனே மந்திரி ஆக்கணும். எப்படி ஒரு ஒரு மணி நேரம் அவரால் காத்துக்கிட்டு இருக்க முடியல. கொஞ்சமும் வெட்கம் இல்லாத ஒரு முதலமைச்சர் ஜெயலலிதாவை போல. எவ்வளவு ஊழல் வழக்கு போட்டாலும் சரிதான், ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீன் கிடைச்ச மறுநாடியே வந்து முதல் முதலமைச்சராக பதவி ஏற்றுருவார் ஜெயலலிதா. கூச்சப்பட மாட்டார். இம்மா ஊழல் வழக்கு நம்ம மேலே போட்டிருக்காங்களே, நம்ம நாட்டையே கொள்ளையடிச்சிட்டு இருக்கோமே, சூறையாடணுமேனு வெட்கப்பட்டதே இல்லை. அது மாதிரி ஸ்டாலின் ஆட்சியில் எவ்வளோ ஊழல் நடந்தாலும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லை. ஒரு நல்ல உதவியாளரை வச்சுக்க வச்சிருக்க முடியல வீட்டில். அத்தனை ஊழல். உலகத்திலேயே மிக மோசமான ஒரு ஊழல் கம்பெனின்னா அந்த திமுக கம்பெனி தான். முதல்வரின் தனிப்பிரிவு கேட்கவே வேண்டாம், அவ்வளவு அசிங்கம். தமிழ்நாட்டின் உச்சக்கட்ட ஊழல் தலைமை வந்து அந்த முதல்வரின் தனிப்பிரிவு தான். தலைமைச் செயலகம் வரைக்கும் ஊழல், எங்கேயுமே ஒரு யோக்கியம் கூட கிடையாது. மாநிலத்தில் பத்து லட்சம் பேர் தினசரி லஞ்ச ஊழலில் ஈடுபடுறான். சுமார் ஒரு லட்சம் பேர் ஐநூறு கோடியிலேருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் சொத்து சேர்த்துருக்கான். இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத, கட்டுப்படுத்துறதுக்கு திராணி இல்லாத ஸ்டாலின் ஊழலுக்கு எதிராக பேசினாலே பாய்ச்சல் காட்டுவதா? என்ன சவுக்கு சங்கர் மேலே பாஞ்சிட்டா நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? ஏற்கனவே ஜெயலலிதா ஆடின ஆட்டத்துக்கு அவள் ஆடின ஆட்டத்துக்கு கடைசியில் பட்ட பாடு தெரியும். கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், நிச்சயமாக நீங்கள் தப்பிக்க முடியாது. தீர்ப்பை நீங்கள் மாற்றி எழுதலாம், தீர்ப்பை நீங்கள் எங்கே வேணாலும் ஒத்தி வைக்கலாம். ஆனால் இறுதி தீர்ப்பை எழுதுறதுக்கு கல கடவுள் வந்துடுவார். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் நீங்கள். நானும் உங்களோட சேர்ந்து ரொம்ப காலம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் தான். முப்பது வயசுக்கு மேலே தான் கடவுள் நம்பிக்கைக்கு வந்தேன். பன்னெண்டு வயசில் கடவுள் மறுப்புக்கு வந்தேன் நான். அது மாதிரி பதினஞ்சு பர்சன்ட் ஊழல்னு சொன்னேன். அது என்ன பதினஞ்சு பர்சன்ட் ஊழல்? கர்நாடகத்தில் பேசின மோடி அவர்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இதில் சட்டமன்ற தேர்தலின் போது காங்கிரஸ் ஆட்சியில் பதினஞ்சு பர்சன்ட் எண்பத்தஞ்சு சதவீதம் ஊழல் நடந்துச்சு, பதினஞ்சு சதவீதம் தான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு சொன்னார். அது ஒரு தெய்வ வாக்காக தான் பார்க்குறேன். ஏன்னா உளவுத்துறைகள்லாம் அவர்கிட்ட ஒன்றும் அவ்வளோ லாயக்கான உளவுத்துறை இருக்கிற மாதிரி தெரில. இந்தியாவில் நடக்கிற ஊழல் எதுவுமே தெரியாமல் தான் அவர் உட்கார்ந்துருக்காரு. அது மாதிரி அது ஒரு தெய்வ வாக்காக தான் நான் நினைக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக எழுதிட்டு இருக்கேன், எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் ஊழல்னு. அதை அவர் துல்லியமாக பதினஞ்சு சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் ஊழல்னு சொன்னார். இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழலும் அதே எண்பத்தஞ்சு சதவீதம் ஊழல் தான். அத்தனை திட்டமும் தோல்வி. நகைக்கடன் தள்ளுபடி நாற்பதாயிரம் கோடிக்கு நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறாரு.
ஒரு ஐயாயிரம் கோடி வருமா கல்வி கடன், அதை தள்ளுபடி பண்ண தயாராக இல்லை. எந்த திட்டத்தை போட்டால் திருடலாங்கிறதுலே திமுக ரொம்ப உறுதியாக இருக்குது. நாற்பதாயிரம் கோடிக்கு அவன் தள்ளுபடி பண்ணான்னா முப்பதாயிரம் கோடி முப்பத்தஞ்சாயிரம் கோடி இவங்களே சுருட்டிடுவான். அது மாதிரி ஒரு ஒரு கூட்டுறவு வங்கியில் மட்டும் ஐநூறு போலி நகை அட்டையை வச்சு பணம் வாங்கியிருக்கான். ஒரு நகைக்கு ஒன்றரை லட்சம்னு வச்சுட்டா கூட எங்கேயோ போய் நிற்கிது, ஏழரை கோடி கிட்டத்தட்ட வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ தொகையை அடிச்சிருக்கான் ஒரு பேங்கில் மட்டும். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற வங்கிகள் நிலைமை என்ன? இதை யார் சாப்பிட்டதுன்னா அங்கே இருக்கிற செக்ரட்டரி, கட்சிக்காரன் கொஞ்சத்தை சாப்பிட்ருப்பான். கட்சிக்காரன் நிறையா கொடுக்க மாட்டானும். அஞ்சு பர்சன்ட் கட்சிக்காரன் கொடுத்தா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அவனுங்களே சாப்பிட்ருவான். இதுதான் ஊழல். தமிழ்நாட்டினுடைய ஊழலில் வந்து மொத்த ஊழலில் இந்த இந்த அரசியல்வாதிகள் சம்பாதிக்கிறது அஞ்சு சதவீதம் தான். தொண்ணூத்தஞ்சு சதவீத ஊழலுக்கு அதுக்காக துணைக்கு நிற்கிறான் அவன் திருடுறதுக்கு. அதே மாதிரி இந்த கல்வி கடனை ஒரு ஐயாயிரம் கோடி வருமா, அதை தள்ளுபடி பண்ணால் நமக்கு என்ன லாபம்? மாணவர்கள் பயனடைஞ்சிருவான், நமக்கு ஒன்றும் கிடைக்காது. நகை கடன்னா நாற்பதாயிரம் கோடியில் எப்படி முப்பது முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆட்டை போட்டுடலாம், சுருட்டி பங்கு பிரிச்சிடலாம். எல்லாம் திட்டம் போட்டே திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. ஆனால் இங்கே சட்டமே செயல்பாட்டில் இல்லை, வலுவான சட்டமும் இல்லை. ஒருத்தன் குற்றம் பண்ணால் அவன் வாழ்நாளில் தண்டனையை அனுபவிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஹைகோர்ட்டு தீர்ப்பு வரவே இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடும். அதுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாலும் அவன் செத்ததுக்கப்புறம் வழக்கை தள்ளுபடி பண்ணிடுவான். இதுதான் இது வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. யாரும் தண்டனைக்குள்ளாகிறதே கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிர்கட்சிகள் பேசுகிறதே இல்லை ஊழலை பற்றி. எடப்பாடி பேசுவாரா ஊழலை பற்றி? எதிர்கட்சி அமைச்சர்கள் ஊழலை பற்றி பேசுவார்களா? அவன் எல்லாம் ஒன்றா இருக்கான். நீயும் திருடன் நானும் திருடன், நீ அடித்தது நீ உனக்கு, நான் அடித்தது எனக்குன்னு நிற்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் சவுக்கு தமிழ்நாட்டிற்கு கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. ஊழலுக்கு எதிராக பேசுறதில்ல. ஊழல் இந்த நாட்டின் மிகப்பெரிய வியாதி. உலக வல்லரசுங்கிறான் இந்தியா. ஒரு காலமும் இந்தியா வல்லரசாகாது. காரணம் ஊழலை நாற்பது லட்சம் கோடி வசூல் பண்ணுறது அவன் வல்லரசுங்கிறான். நாற்பது லட்சம் கோடியும் ஊழல், ஒரு அஞ்சு லட்சம் கோடி கூட மக்களுக்கு போய் சேருமான்னு தெரில. அத்தனையும் ஊழல். இவன் எப்படி வல்லரசு ஆயிடுவான்? நான் ஒரு கோடி நூற்றி நாற்பது கோடி மக்கள் மக்களின் வரி பணத்தை ரெண்டு கோடி தமிழ் இந்தியா முழுக்க இருக்கிற ரெண்டு கோடி அரசு ஊழியர்கள் திருடுறான். அவன் உலக கோடீஸ்வரன் ஆகிட்டு இருக்கான். பெரும் கோடிகளில் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி சம்பாரிச்சவங்களாம் அதிகாரிகளில் இருக்கான். இதை இந்த தமிழா தமிழா பாண்டியன் ரொம்ப தெளிவாக பேசுவார். அவர்கிட்ட நம்ம பிடிச்ச விஷயமே அது. அவர் சொல்கிறது எல்லாம் உண்மை. தெரியாதவங்க ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இருபதாயிரம் கோடி அவர் போலீஸ் அதிகாரி பிடிச்சி பாரு யாராவது ஒரு நாலு பேரை. ஒரு தாசில்தார் ஆயிரம் கோடிக்கு இப்படி சம்பாரிச்சான்.
நீங்கள் யாராவது அடுத்த ஒரு பத்து தாசில்தாரை பிடிச்சி விசாரிச்சிங்களா? ஒரு தாசில்தார் ஆயிரம் கோடிக்கு சம்பாரித்தான் பெங்களூரில், சொத்து சேர்த்துருந்தான். அது மாதிரி இங்கே ஒரு கூட்டுறவு வங்கியினுடைய செக்ரட்டரி வேலூரில் ஐநூறு கோடிக்கு சொத்து சேர்த்துருந்தா. தமிழ்நாடு முழுக்க எத்தனை செக்ரட்டரியை நீங்கள் விசாரணை நடத்துனீங்க? தமிழ்நாட்டில் மட்டும் ஐநூறு கோடியிலேருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் பொருள் ஈட்டினவன் சுமார் ஒரு லட்சம் பேர் இருக்கான். விசாரணைக்கு தயாரா? ஒரு விவோவை பிடிச்சா கூட ஒரு இரநூறு கோடி ரூபா தேரும். விவோ பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஊராட்சிகள் இருக்குது. அதில் இந்த இரட்டை ஊராட்சிகள்லாம் இருக்குது. ஒரு ஊராட்சிக்கு ரெண்டு விவோலாம் கூட இருக்காங்க. ஒரு பதிமூணாயிரம் பேர்னு வச்சுக்கிட்டா கூட இந்த பதிமூணாயிரம் பேர் பிடிச்சி விசாரித்தாலே ஒரு ஆளுக்கு இரநூறு கோடி முந்நூறு கோடி தேரும். கடை நிலையில் இந்த ஜெயலலிதா அம்மையார் ஒரு பணித்தள பொறுப்பாளர்னு போட்டாங்க. ஊராட்சிக்கு நாலு பேர், தமிழ்நாடு முழுக்க ஒரு ஐம்பதாயிரம் பேர். ஐம்பதாயிரம் பேரும் கோடீஸ்வரன். ஸ்டாலினுக்கு தெரியுமா? ஸ்டாலின் இருக்கிற உதவியாளருக்கு தெரியும். ஆனால் புகார் அனுப்புனா எடுக்க மாட்டான் அவன். திருட்டு பயல்களில் ஒன்றா நம்பர் பையன் திமுககாரன். நான் அந்த கட்சியில் முப்பது வருஷம் இருந்தவன். என் அனுபவத்தில் சொல்கிறேன், ஏதோ எட்டத்துலேருந்து பார்த்துட்டு மற்றவங்க சொன்னதை வச்சு சொல்ல. அவன் வீட்டுக்கும் அறிவாலயத்துக்கும் அலைஞ்சு ஒரு ஒரு அலுவலகமாக ஏறி இறங்கி அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு பதினஞ்சு வருஷமாக எனக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாகவே தெரியும் நாட்டில் நடக்கிற ஊழல். ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தொடர்ந்து முயற்சி எடுத்தாலும் ஊழலுக்கு எதிரான எந்த வாய்ப்பும் இல்லை. ஜெயலலிதா அம்மையார் பத்திரிகைகளுக்கு எதிராக அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டார். ஸ்டாலினோ அந்த பத்திரிகைகளை எல்லாம் விலக்கி வாங்கி அவர்களுக்கு மாத சம்பளம் கொடுத்து தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு விட்டார். எதிர்கட்சியில் இருக்கிற எடப்பாடி உள்ளிட்ட சீமான் உள்ளிட்டோர் ஊழலுக்கு எதிராக பேச மாட்டார்கள். காரணம் என்னவென்று ஒன்றும் புரியலை. எடப்பாடி பேசுகிறேன்னா அவரும் ஊழல்வாதி, திமுக ஊழல், நீ ரெண்டு பேரும் ஒன்று தானேன்ட்டு அவன் பேசாமல் இருக்கான். இப்படி விட்ட இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சவுக்கு சங்கர், தமிழா தமிழா பாண்டியன், அறப்போர் இயக்கம் என மிக கடுமையாக இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக நாட்டில் நடக்கிற ஊழலை பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் கூட ஊழலுக்கு எதிராக தான் பேசுகிறேன். அவங்க பேசுவாங்க ஒரு ஒரு தனிநபர் ஊழலை பற்றி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாடே ஊழல், மொத்தமும் ஊழல். அரசு ஊழியரில் ஒரு யோக்கியம் கூட கிடையாது. அத்தனை பயலும் திருடன்.
அதான் அந்த பணித்தள பொறுப்பாளரே கோடீஸ்வரன். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்களுக்கு தெரியும். ஊராட்சி எழுத்தர் எழுத்தர்கள் இருக்காங்க, அவங்களும் ஒரு ஐம்பது கோடி நூறு கோடிக்கு சொத்து சேர்த்துட்டதா சொல்கிறாங்க, பரவலாக பேசுகிறாங்க. இது கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும். இதில் ஒரே ஒரு வீணாக போன கோஷ்டி இருக்குது. இந்த கருணாநிதி போட்ட ஒற்றை கையெழுத்தில் நாசமாக போன குடும்பம் ஒரு பதிமூணாயிரம் குடும்பம் இருக்குது, மக்கள் நலப்பணியாளர்கள். இன்றைக்கி பிச்சைக்கார பயல நாட்டிலன்னா அவன் தான். பதிமூணாயிரம் குடியை கெடுத்துட்டான் திமுககாரன். எல்லாம் திமுககாரன், அதில் வேலை பார்க்குறவன் முழுக்க திமுககாரன், நான் என்னையும் சேர்த்து தான். பதிமூணாயிரம் குடும்பத்தை நடுத்தருவில் நிப்பாட்டிட்டான். ஐயாயிரரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம், அதையும் அவனால் வாங்க முடியல. முப்பத்தஞ்சு வருஷமாக நாசம் பண்ணிட்டான். ஜெயலலிதாட்ட கொஞ்சம் தான் கொஞ்சமாவது கொஞ்சம் தண்ணியை கிண்ணியை வாங்கி குடிக்கணும். ஒரு கோவலையில் ஒரு சொம்பில் வாங்கி குடிக்கணும். ஒரு கோவலை பச்சை தண்ணி இல்லை வெந்நீர் எதையாச்சும் வாங்கி குடிச்சிங்கன்னா ஸ்டாலின் உங்களுக்கு கொஞ்சம் சொரணை வரும். நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியும். அது எப்படா பணித்தள பொறுப்பாளர் கோடீஸ்வரனானா, நம்ம முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட மக்கள் பணியாளர் ரெண்டாயிரம் பேர் தானாக செத்தான், தூக்கு போட்டு செத்தான், பல பேர் நாசமாகி கிடக்குறானுங்கிற சொரணை அப்பையாவது வரும். அதனால் வாங்கி குடிச்சிருக்கணும், குடிக்கலை. இதுக்கு மேலே வேறு யார்ட்டையா வாங்கி குடிங்க. சவுக்கு மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ ஆவேசம்? ஊழலுக்கு எதிராக பேசுகிறது பஞ்சமாக பாதகமா? ஒரு நாசம் பண்ணிடுவீங்களா? ஊழலுக்கு எதிராக பேசுனா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? ஜெயலலிதா ஆடின ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவ்வளோ மாதிரி இங்கே ஆட்டம் போட்டவங்களே கிடையாது. அந்த ஆட்டத்தை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் கலைஞருடைய வாரிசு இல்லவே இல்லை. அவர் சொத்துக்கு வாரிசு, அவர் குடும்பத்து வாரிசு. ஏன்னா அவர் குடும்ப கட்சி திமுக, அந்த குடும்ப கட்சியினுடைய வாரிசுங்கிற அடிப்படையில் நீங்கள் அது கட்சிக்கு தலைவர். ஆனால் அவர்கிட்ட கொஞ்சம் நல்ல பண்புலாம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நியாயத்துக்கு கட்டுப்படுற மாதிரி நாடகம் ஆடவாவது செய்வார். இந்த இந்த பொறுக்கி ஜெயலலிதா மாதிரி நீங்கள் செயல்படுறீங்க. சவுக்கு சங்கருக்கு எதிரான உங்களுடைய நடவடிக்கைங்கிறது கிட்டத்தட்ட அப்படி தான். இது ஒன்றும் நிரந்தர பதவி இல்லை. நிரந்தர முதலமைச்சர்னு ஆடிக்கிட்டு இருந்தா அந்த பொம்பளை ஜெயலலிதா. அவரோட ஆட்டம் ஒரு கால் அடங்குச்சு. ரஜினி வந்தார். உங்களுக்கு எதிராக யார் வராங்கன்னு பார்ப்போம். இன்னும் அந்த ஜூன் நாலுக்கு பிறகு தெரியும். மோடி மட்டும் வந்தார் திரும்ப முழு நாசம்தான் நான் நம்புகிறேன். அதுக்காக நான் மோடி ஆதரவாளர் நினச்சிடாதுன்னா சங்கி இவன் மோடி ஆதரவாளர், மோடிக்கெல்லாம் ஓட்டு போடுற அளவுக்கு கேவலமானவன் இல்லை இந்த தமிழன். காங்கிரஸும் பாஜகவும் இந்த இனத்தின் பகை. இவர் ஒரு காலமும் தமிழர்களுக்கு ஆதரவானவர்கள் அல்ல.
திமுகவும் அதிமுகவும் ஊழல் சக்தி, பெரும் ஊழல் சக்தி, இந்த நாட்டையே நாசமாக்கி கொண்டிருக்கிற பெரும் ஊழல் சக்தி. குடிகார மாநிலமாக்கி தமிழ்நாட்டை இளைஞர் இளைஞர்களுக்கு திராவிட பானம், பெண்களுக்கு வட்டிக்கு கடன், நாட்டையே நாசம் செய்தது இந்த திமுகவும் அதிமுகவும் தான். அதுலேயும் முன்னோடி இந்த திமுக. மகளிர் குழுங்கிற பேரில் ஆரம்பித்து வட்டிக்கு பணம் வாங்குகிற பழக்கத்தை உருவாக்கி இந்த நாட்டை நாசமாக்கியது திமுக தான். கடன்பட்டா நெஞ்சம் போல்னு அன்னைக்கு கம்பன் எழுதுனான். அதை இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குடியினால் பல குடும்பங்கள் மொத்தமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. ஊழல் திட்டங்களுக்காக வரியை போட்டு வச வசூலிச்சுட்டு இருக்கீங்க. போடுறது அத்தனை ஊழல் திட்டம். இது அந்த குடியை நிப்பாட்டினா ஒரு ஐம்பதாயிரம் கோடி குறைஞ்சி விடுமா? தேவையில்லாமல் வட்டிக்கு வாங்கி திட்டங்கள் போடுறீங்க. அதுக்கு எழுபதாயிரம் கோடி ஆண்டுக்கு வட்டி கட்டுறீங்க. வட்டி மட்டுமே எழுபதாயிரம் கோடி. ம் இந்த எந்த திட்டம் போய் சேர்ந்துச்சு? ரேஷன் அரிசி பாதிக்கு பாதி ஊழல், சத்துணவு திட்டம் முழு மோசடி திட்டம், மு முழு ஊழ ஊழல். ரெண்டு லட்சம் பேருக்கு தெண்டமாக சம்பளம் கொடுக்குறீங்க. பள்ளிக்கூடத்தில் சேர்க்கவே பிள்ளைங்களை தயாராக இல்லை, அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்க்க. நீங்கள் சத்துணவு திட்டம் எதுக்கு? இந்த சத்துணவு திட்டம், சத்துணவில் படிக்கிற பசங்கள்லாம் யார்? அவங்களுடைய பெற்றோரெல்லாம் முப்பதுலேருந்து ஐம்பது வயசு நாற்பது வயசுக்குள்ளார உள்ளவன் இளைஞர்கள். அவனால் அவன் பிள்ளைங்களுக்கு சோறு போட முடியாதா? அந்த காலத்தில் பத்து பிள்ளைங்க எட்டு பிள்ளைங்க இருந்துச்சு. இன்றைக்கி இருக்கிறது ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை. அவன் அந்த புழுத்தரிசி சோத்தை சாப்பிட சொல்லுவானா? நீங்கள் போடுறீங்கிறதுக்காக. சவுக்கு மீது வன்மம் கக்குவதை ஸ்டாலின் அரசு நிறுத்தி கொள்ள வேண்டும். மோடி அரசு வருவார், உங்களை தண்டிப்பார் என்று காத்திருப்பதல்ல. ஆனால் கடவுள்னு நிச்சயம் ஒருத்தன் இருக்கான், அதுக்கான தண்டனையை உறுதியாக கொடுத்துருவான். ஆடுன ஆட்டம், ஜெயலலிதா ஆடுன ஆட்டம் கொஞ்சமாக நஞ்சமா எப்படி அடங்குச்சு பாருங்க. எழுபத்தஞ்சு நாள் கோமா ஸ்டேஜில் இருந்து. அதெல்லாம் கடவுளின் நிந்தனை. அதனால் ஸ்டாலினை எச்சரிக்கிறேன். அவருக்கு புள்ளக்குட்டி இல்லை, அவளுக்கு போய் சேர்ந்துட்டா ஒத்த ஆளா. ஆனால் உங்களுக்கு குடும்பம் இருக்குது, கொலை நாசமாயிரும். இந்த பழி வாங்குறது, நாட்டு மக்களை நாசமாக்குறது, குடியை இறக்கி நாட்டு ம மொத்த பேரையும் குடிகாரனாக்குறது, ஊழலில் உச்சம் தொடுறது. நீங்கள் பண்ண ஊழல் கொஞ்சம்னா அவங்க மொத்த அதிகாரியும் பண்ணுற ஊழல் தொண்ணூத்தஞ்சு சதவீத ஊழல் இந்த அரசு ஊழியர்கள். இந்த நாட்டையை நாசமாக்குறது. இந்த வேலைகளை திருத்திக் கொள்ள நீங்கள் திருத்திக் கொள்ள மாட்டீர்கள். அதற்கு மேல் ஆண்டவன் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி சவுக்கு சங்கருக்கு எனது முழுமையான ஆதரவு உண்டு. ஆதரவு என்றால் இந்த ஊழல் பிரச்சனையில் மட்டும். அவர் ஆதரிக்கிற ஊழல் கட்சியான அதிமுகவிற்கு அல்ல.
அவர் ம எடுத்துக்கொள்கிற விழுப்புரம் மாணவி படுகொலைக்கு ஆதரவாக நின்றதற்கு அல்ல, ஈழத்தமிழர் படுகொலைக்கு ஆதரவாக நின்ற சவுக்கின் செயல்பாட்டிற்கு அல்ல, அவருடைய ஊழல் எதிர்ப்பு போருக்கு நான் ஆதரவாக நிற்கிறேன். அதுபோலவே தமிழா தமிழா பாண்டியன் அவர்களுடைய ஊழல் எதிர்ப்பு முயற்சிக்கு நான் ஆதரவாக நிற்பேன். அதுபோலவே அறப்போர் இயக்கத்தின் ஊழல் எதிர்ப்பு முயற்சிக்கு நான் ஆதரவாக இருப்பேன். தொடர்ந்து ஊழலுக்காக போராடுவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.